ஹாய் சொல்லு. ஹாய் ஃப்ரெண்ட், ஃபங்க்ஷன் போகிறோம், காது குத்து ஃபங்க்ஷன். சரி, வீடியோ போய் பார்ப்போமா? அங்கே போய் பார்ப்போமா? வாங்க போகலாம். Bye bye. வலிக்கும், நான் சொல்கிறேன் வலிக்கிற மாதிரி.
பூ எடுத்துடலாம்ல? பூ எடுத்துரும், எடுத்துரும். குழம்பு குஞ்சு குஞ்சு கீழே குஞ்சு
கீழே குனிஞ்சிக்கோ.
வாங்கிட்டு.
அதை எடுத்தோம்னா ரொம்ப ஏரியா இருக்கும்.
தண்ணி அள்ளி மேலே ஊற்றி மூடிட்டு
இன்னும்
சந்தனம் சந்தனம் வந்தாலும் அது ட்ரெஸ் இருக்குது.
மொட்டையெல்லாம் சூப்பராக அடிச்சாச்சு. பாப்பா தான் செம்ம அழுக. அப்புறம் தாய் மாமா வீட்டு சீர், என்னதான் இருந்தாலும் ஒரு பொண்ணுக்கு பிறந்த வீட்டு சீர் கொடுக்கறதுன்றது ரொம்பவே சந்தோஷம். சித்திக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் பாப்பாவுக்கு ட்ரெஸ்லாம் போட்டா மேடம் அழுகையை நிப்பாட்டவே இல்லை. அவங்க முடியை காணணும்னு ஒரே அழுகை. நேற்று வரைக்கும் அக்கா நான் அழமாட்டேன், அக்கா நான் அழமாட்டேன் அப்படின்னு சொன்னா, ஆனால் மொட்டை அடித்து முடியை காணணும்னு ஒரே அழுகை. நான் எங்களால் அவளை சமாதானப்படுத்தவே முடியல. ஸ்ரீலா இந்த அளவுக்கு அழுகலை, அவள் குழந்தையா இருந்தனால எங்களுக்கு தெரியலையா. குழந்தையே அழுகலை, இவ்வளோ பெரிய பிள்ளை அழுவாதுன்னு பார்த்தா அழுகுறா அழுகுறா அழுதுகிட்டே தான் இருந்தா வீட்டுக்கு வர வரைக்குமே. நாங்களும் என்னென்னவோ சிரிப்பு காமிச்சு பார்த்தோம், ம்ஹும், அழுகையை நிப்பாட்டவே இல்லை. அதுக்கப்புறம் மாமா வந்து மாலை போட்டு விட்டாங்க. தாய் மாமா வந்தாலும் மாலை போடணும். அதுக்கப்புறம் மாமா மடியில் உட்கார வச்சாச்சு. உட்காந்ததுக்கப்புறம் தான் ரொம்ப அழுகை, ஐயோ வலிக்க போகுதுன்ட்டு. ஆனால் அழமாட்டான்னு நினச்சா, ஆனால் அதே அளவு அவள் இந்த அளவுக்கு அழுவான்னு நாங்கள் யாருமே எதிர்பார்க்கல. அதுக்கப்புறம் வந்து அந்த அந்த கரெக்டான அளவு வச்சு பார்ப்பாங்கள்ல, தோடு கரெக்டாக குத்துறாங்களா இல்லையான்ட்டு. அவள் காது வேற கொஞ்சம் லைட்டாக முத்திருச்சு. அதுவே பிள்ளைக்கு ரொம்பவே வலியை காட்டும். எல்லாமே ரெ ரொம்ப பேர்லாம் கூப்பிடல, கரெக்டாக எங்கள் வீட்டில் இருந்த எல்லாரும், அதுக்கப்புறம் பெரிய சித்தி பெரிய சித்தப்பா மட்டும்தான் ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. காலையில் தான் வந்தாங்க. அதுக்கப்புறம் குத்தி முடிச்சாச்சு. பிள்ளை சரியான அழுகை, வலிக்குது வலிக்குது வலிக்குதுன்ட்டு. அவ்வளோதாம்மா சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லி அவங்கள அப்படியே சமாதானப்படுத்தியாச்சு. இதுக்கெல்லாம் இடையில ஒரு பிள்ளை மொட்டை அடிக்க ஆரம்பிச்சதுலேருந்து அவளை ஆச்சரியமாகவே ஸ்ரீபாப்பா பார்த்துக்கிட்டு இருந்தா. இவளை முடி எங்கே, இவளு ஏன் அழுகிறா அப்படின்ட்டு எங்களுக்கு செம சிரிப்பு. ஸ்ரீயை பார்த்து தான் ஒரு பக்கம். அப்புறம் சித்தப்பா போய் சாக்லேட் வாங்கி கொடுத்தாங்க. சாக்லேட்டை சாப்பிட்டுக்கிட்டே மேடம் வந்து ஒரு மாதிரி அழுதுகிட்டு அப்படி தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து இந்த காசுலாம் வச்சு கொடுத்ததுக்கப்புறம் குலதெய்வத்து மதுரை வீரனுக்கு ஒரு பூஜையை போட்டாச்சு. பூஜையெல்லாம் போட்டு முடிச்சுட்டு பாட்டி அப்படியே கடைக்கு கிளம்பிட்டாங்க. நாங்கெல்லாம் ஒரு ஃபோட்டோவுக்காவது சிரிமா அப்படின்னு சொல்லிட்டு என் நாத்தனார் அவளை சிரிக்க வந்து ரொம்பவே ட்ரை பண்ணாங்க. ஆனால் அவள் சிரிக்க மாட்டேன்ட்டா. சாக்லேட் மட்டும் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தா. சரி அப்படியே எல்லாருமே கிளம்பி வீட்டுக்கு போயாச்சு.
வெளியே போய் ஆட்டோ ஆட்டோ நிற்கிது, போக போகணும்.
கிளம்பிக்கலாம்.
எப்படி மூணு சுத்து தானே சுத்துறேன்.
ம்
ஆ முடிஞ்சிடும்.
வேற என்ன இருக்கு?
ம்
போடா பின்னாடி.
ம் சுத்து. ம் திருப்பி ஆ ஆ அப்படிதான் அப்படிதான்.
அவ்வளோதானே? திருப்பி எப்படி சுத்துறது?
மூணு வாட்டி சுற்றிட்டு நெத்தியில் பீச்சாங்க எடுத்து அப்போ நடுவரில் எடுத்து இந்த மோதிரம் மோதிரம் எடுத்து போட்டு வை.
சும்மா சப்பு சப்புன்னு வையில.
எடுத்துக்கோ. சோத்து கையில் வை, இது நல்லது தானே.
ஏதோ ஒன்று அமைதியாக உட்காருங்க.
வை வை வை. ம் ஆ வைக்கணும் வைக்கணும்.
எனக்கெல்லாம் வைக்கணும்ல.
நீ தான் மெயின். ஆரத்தி எடுத்தா தட்டுல காசு
ம் ஐயோ காசு கேட்க பாருங்க.
அதுதான் ஆரத்தி எடுக்கிறது. போடுங்க, போடுங்க, போடுங்க.
சரி, ஐம்பத்தி ஒரு ரூபா போடுங்க.
ஐநூத்தி ஆ ஐம்பத்தி ஏழு நீங்க
ஐயோ நூற்றி ஒரு ரூபா கிடச்சிருக்கு எனக்கு.
நெருப்பு நெருப்பு நெருப்பு.
போ. ஏ காரணம் நான் எடுத்து தான் நூற்றி ரூபா வாங்கிருப்பேன்.
எப்படி?
சே.
ஆராத்திலாம் எடுத்து வீட்டுக்கு அழைச்சாச்சு. சரியான சிரிப்பு. நான் காசு கேட்பேன்னு யாருமே எதிர்பார்க்கல. அப்புறம் வந்தோடனே மாமா, எங்கள் வீட்டுக்காரரும் அவளுக்கு மாமா முறை தான் வேணும்னு சொல்லிட்டு மாலையை கழட்ட சொல்லியாச்சு. காது குத்துனாலே கறி விருந்து தானே, அதனால் வந்து இன்றைக்கி வெங்காய பச்சடி, chicken sixty five, mutton biryani தான். எல்லாமே கடையில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். பிரியாணி உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. கொஞ்சம் காரம் கம்மியாக இருந்துச்சு, ஆனால் சாப்பிட்ற அளவுக்கு இருந்துச்சு. ஸ்ரீ பாப்பாவே அந்த பிரியாணியை சாப்பிட்டாலா எல்லாருமே வந்து சூப்பராக சாப்பிட்டுட்டு உட்காந்துருந்தோம். எங்கள் வீட்டுக்காரர் தான் சாப்பிட முடியல, அவங்க விரதம்ன்ட்டு எல்லாருமே சாப்பிட்டுட்டு லைட்டாக தூங்கிட்டு இருந்தோமா. அதுக்கப்புறம் தான் எங்கள் அம்மா வந்தாங்க. அம்மாவால் காது குத்துக்கு வர முடியல, கடை இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து பாப்பாவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் போயிட்டாங்க. அப்புறம் கோயிலில் எடுத்த எல்லா ஃபோட்டோவையும் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். உண்மையிலேயே செம்ம சூப்பராக இருந்துச்சு. ஃபேமிலியாக போய் ஒரு ஃபங்க்ஷனை நடத்திட்டு அதெல்லாம் இதெல்லாம் எவ்வளோ பெரிய மெமரி நான் நிறையா சேர்த்து வச்சுருக்கேன். எல்லா ஃபோட்டோவையும் வந்து இதில் ஆட் பண்ணியாச்சு. அதை சூப்பராக இருந்துச்சு எனக்கு இந்த ஃபோட்டோலாம் எடுத்தது. இந்த ஃபங்க்ஷன் வந்து செம்ம சூப்பராக முடிஞ்சிச்சு. இதுவுமே ரொம்ப சந்தோஷம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்.